அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நிர்ணயிக்கப்பட்ட தவணை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யாரும் தமக்கு நேர்ந்துவிட்ட ஒரு துன்பத்தின் காரணத்தால் மரணத்தை விரும்ப வேண்டாம். அவ்வாறு மரணத்தை விரும்பித்தான் ஆக வேண்டும் என்றிருந்தால், யா அல்லாஹ், நான் உயிர் வாழ்வது எனக்கு நன்மையாக இருப்பின் என்னை உயிர் வாழச் செய்வாயாக, நான் மரணித்து விடுவதே எனக்கு நன்மையாக இருப்பின் எனக்கு மரணத்தை தருவாயாக என்று கேட்கட்டும். இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் 5203 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, நீங்கள் நடந்தால் அல்லாஹ் உங்கள் குற்றங்களை மன்னித்து குறிப்பிட்ட காலம் வரை உங்களை அமைதியாக விட்டு வைப்பான். நீங்கள் உங்களுடைய நடவடிக்கைகள் அடிப்படையிலே அல்லாஹ் உங்கள் குற்றங்களை மன்னித்து குறிப்பிட்ட காலம் வரை உங்களை அமைதியாக வாழ விட்டு வைப்பான். நிச்சயமாக குறிப்பிட்ட அல்லாஹுடைய தவணை வரும் சமயத்தில் அது ஒரு சிறிதும் பிந்தாது. நீங்கள் உறுதியாக இதை நம்ப வேண்டாமா என்று கேள்வி எழுப்புகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 71 வசனம் 4 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நமது விருப்பப்படி நடக்க நம்மை அல்லாஹ் அனுமதிக்கிறான். அவன் நிர்ணயித்திருக்கிற தவணை வரை அந்த தவணை வந்து சேருகின்ற போது ஒரு நொடியும் பிந்தாது, ஒரு நொடியும் முந்தாது. கோப்பில் ஒரு கையெழுத்து போட, மனைவியிடம் ஒரு ரகசியத்தை சொல்ல, மக்களிடம் ஒரு வார்த்தை பேசிக்கொள்ள, ஒரு அலைபேசியிலே ஒரு நபரை தொடர்பு கொள்ள எதற்குமே வாய்ப்பு கிடைக்காது. காரணம், அல்லாஹுடைய நிர்ணயம் தவணை தப்புவதில்லை. அவன்தான் அடியார்களை அடக்கி ஆளுகிறான். உங்களுக்கு பாதுகாவலர்களையும் ஏற்படுத்துகிறான். மரணம் வரும் வரை அவர்கள் உங்களை பாதுகாக்கின்றனர். பின்னர் உங்களில் ஒருவருக்கு மரணம் வந்தால் நமது வானவ தூதர் அவரை உயிர் வாங்குகின்றனர்.
அவர்கள் குறித்த காலத்திற்கு முன்னரே பின்னரோ உயிரை கைப்பற்றி எதுவும் தவறிழைப்பதில்லை என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 6 சூரத்துல் அன்ஆம் வசனம் 61 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நமக்கான நேரம் தவணை தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. நேரம் வருகின்ற போது கனப்பொழுதேனும் கன வினாடியேனும் நாம் எந்த விதமான அவகாசத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அவ்வாறு நிச்சயிக்கப்பட்ட அந்த தவணை மரணம் நெருங்குகின்ற போது தப்ப முடியாது, நம்மிடமிருந்து தப்பிக்க முடியாது என்றே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற செய்தியும் வேதமறை குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மனிதர்களுக்கு உண்டான அந்த நிலைப்பாடுகளை அல்லாஹ் இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்வதற்குண்டான சௌரியங்களை எளிதாக்கி வைத்திருக்கிறான். எத்தகைய சிறந்த காரியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த தவணை வருகின்ற போது யாருக்கும் அவகாசம் அளிக்கப்பட மாட்டாது. நபி சுலைமானுக்கு நாம் மரணத்தை விதித்த போது அவர் இறந்துவிட்டார் என்பதை அவர் சாய்ந்திருந்த தடியை அரித்துவிட்ட பூச்சியை தவிர மற்ற எவரும் அந்த ஜின்களுக்கு அறிவிக்கவில்லை. அவர் சாய்ந்திருந்த தடியை கரையான் பூச்சிகள் அரித்து விட்டன. ஆகவே அதன் மீது சாய்ந்திருந்த நபி சுலைமான் கீழே விழுந்து விட்டார். அவர் கீழே விழவே வேலை செய்து கொண்டிருந்த அந்த ஜின்களுக்கு தாங்கள் மறைவான விஷயங்களை அறியக்கூடுமாக இருந்திருந்தால் இரவு பகலாக உழைக்க வேண்டிய இந்த நிலை இருந்திருக்காதே என்று அவர்களே தங்களை குறித்து சொல்கின்ற அந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 34 சூரத்து நபா வசனம் 14 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நன்மையோ தீமையோ எந்த ஒரு காரியத்திற்காக வேண்டியும் இந்த தவணையிலே இருந்து யாருக்கும் எந்த நேரத்திலும் அவகாசம் வழங்கப்படுவதில்லை என்பதை புரிந்து கொண்டு ஒரு சீரானதொரு வாழ்வியலை வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.